வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அபே சிட்டி தாங்க. 2013 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. பார்ட்டிக்காரங்க நம்ம ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக ஜென்யூவாக தாங்க இருக்குது. வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் சரௌண்டிங்கில் தாங்க வண்டி நிற்கி. 2013 சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. நியூ பேட்ரி போட்டிருக்காங்க. 3 டயருமே ஒரிஜினல் போட்டிருக்காங்க. பார்ட்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 85,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். 80,000 ரூபா வரைக்கும் ஃபைனல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் கமிஷன் தாங்க, நமக்கு 2,000 ரூபா கமிஷன் கொடுக்கணும். பக்கெட் சீட் போட்டிருக்காங்க. பாடி ஃபுல் பாடி கட்டியிருக்காங்க. யாருமே கொடுக்காத விலையில் வண்டி கொடுக்காங்க. 80,000 ரூபா வெரி வெரி ஃபைனலாக கேட்காங்க. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். 2013 அபே சிட்டி சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.